தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க Astro Bhuvaneshwari பேசுறேன். எப்படி இருக்கீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்திற்கு எதை நோக்கிய பயணமாக இருக்கு? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுடைய ராசியோடைய குண இயல்புகள்லாம் எப்படி இருந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரகங்கள் என்னென்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு? நிச்சயமாக பார்க்கலாம். தனு ராசி தனு லக்னம் தனக்குள்ள ஆயிரம் கஷ்டங்களை வச்சுட்டு வெளியே சிரிக்கக்கூடிய ராசி. மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேச தெரியாதுங்க தனுசுக்கு. வாழ்க்கையில ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு கம்மி சம்பளத்துல அதிக நல்லா வாழக்கூடிய ராசி. மனசு ரொம்பவே தூய்மையான ராசி. ராசியை பொறுத்தவரையும் ஒரு நெகட்டிவ் கூட சொல்ல முடியாது. ரொம்ப பாசிட்டிவான பர்சன். சந்திரன் இங்க நிற்கும் போது யாருக்குமே எந்த தீங்கும் நினைக்கவே மாட்டாங்க. நம்மளே ஒருத்தவங்க ஏமாத்திட்டு போனாலும் ஸ்மைல் பண்ணிட்டு சண்டைக்கு போக மாட்டாங்க. ஸ்மைல் பண்ணிட்டு அதுலேருந்து வெளியே வள வந்துருவாங்க. இனிமேல் யாரா இருந்தாலும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் லெவலை கண்டினியூ பண்றதுக்கு ரொம்பவே யோசிக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்னம். தனுசு ராசி ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், பெண்கள் உழைப்பாளி பெண்களை தான் தனுசு குறிக்குது. நல்லா பாருங்க, இந்த வீட்டுக்கார் கூட ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலுமே வெளியே சொல்லாத ராசி. எங்க வீட்டுக்கார் இவ்வளவு பண்றாரு, பிரச்சனை பண்றாரு, நைட்டு ஃபுல்லா வீட்டுல பிரச்சனை இருந்தாலும் காலையில எந்திரிச்சு தனுசு ராசி கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமா கண்டுக்காம போயிடுவாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு. எங்கெல்லாம் நம்ம பிறந்த கால ஜாதகத்துல சொல்றோமோ ஏழாம் அதிபதி ஒன்பதுல ஏழு ஒன்பது தொடர்பு இருக்கும்போது ஸ்ட்ராங்கா சொல்லுவோம், எப்படி திருமண வாழ்க்கையை அப்படியே கட்டுக்கோப்பாக கொண்டு போயிருங்க, நீங்க கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க அப்படின்னு. அதே மாதிரி தனுசு ராசியில நிறைய கிரகங்கள் இருந்தா நம்ம தைரியமா சொல்லலாம், இந்த பெண் இந்த ஆண் திருமண வாழ்க்கையை ஆயிரம் கஷ்டப்பட்டாலும் கொண்டு போயிருவாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க யாருக்குமே. தன்னுடைய விஷயத்த வெளியே சொல்லாத தனுசு ராசிங்க. இப்படின்னு எவ்வளோ வருஷம் வேணாலும் பழகுங்க, பாதி தான் சொல்லுவாங்க, பாதி சொல்லவே மாட்டாங்க. தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா சீரக்கூடிய ராசி இந்த ராசி. வீட்டுக்காரையோ மனைவியோ ஏதாவது சொல்லிட்டோம்னா அவ்வளோதான். இருந்தாலும் அவங்களால நிறைய டார்ச்சர் அனுபவிச்சிருப்பாங்க, அதை வெளியே சொல்லாம இந்த திருமண வாழ்க்கையை கொண்டு போவாங்க. இன்னைக்கெல்லாம் அன்பு ஆதரவு எல்லாமே தனுசை பொறுத்தவரை அம்மாவோடைய ஆதரவே இருக்காதுங்க பெருசா. ராசிக்கு எட்டாம் அதிபதி தான் சந்திரன். அம்மாவே நீ யாருன்னு கேட்பாங்கன்னா சரியா பார்க்க மாட்டாங்க, இல்லைன்னா செல்ஃபிஷா அவங்க நடந்துக்குவாங்க. எல்லாராலையும் கைவிடப்பட்ட ராசி தான் இந்த தனுசு. ஆனா சுயம்பு மாதிரி வாழ்க்கையில நின்று முன்னுக்கு வந்து ஜெயிச்சு காமிக்கும், நிச்சயமா இருக்கும். அது படிச்சவங்க படிக்காதவங்களும் இல்லை. இங்க இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் என்னன்னா, காலபுருஷனுக்கே ஒன்பதாவது வீடு. மற்றவங்களுக்கு டீச்சர் மாதிரி, டீச்சிங் மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் சொல்லி கொடுப்பாங்க. இதை பண்ணு வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம், இதை பண்ணு. ஆனா அவங்க எதுவுமே படிச்சிருக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய ராசி. இன்னைக்குமே இவங்களை பார்த்து பொறாமப்படுறாங்க. இவங்ககிட்ட பொருளாதார பெரிய உயர்வுகள் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் இன்னைக்கு உங்களை பார்த்து நிறைய பேர் பொறாமப்படக்கூடிய சுச்சுவேஷன்ல தான் நீங்க இருக்கீங்க. இன்னைக்கு குரு உங்களை வச்சிருக்காரு. ராசிநாதன் ஏழுல இருக்கட்டும், பரவாயில்ல, இன்னைக்கு சம்பாதிக்கல நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாங்கிற ஹோப் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ராசி, பாசிட்டிவ் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ராசி. மனசுல பாருங்க, வீடு இருந்திருக்கலாம், வீடு கட்டி இருக்கலாம், இடம் வாங்கியிருக்கலாம், நமக்குன்னு ஒரு வண்டி இல்லை. ஆனா இன்ன வரையும் வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க எனக்கு இது வேணும் அப்படின்னு யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. அம்மாவா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும், எந்த ஒரு ஆதரவும் கேட்க மாட்டாங்க. வீட்டுக்கார்கிட்டயே வந்து பாத்தீங்கன்னா இது அவர் சிரமப்பட்டுட்டு இருக்காரு, எதுக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய சந்தோஷங்களை தன்னுடைய தேவைகளை குறைச்சு கொள்ளக்கூடிய ராசி. அதனாலதான் இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இங்க ஓடுது அதிகமா. இந்த தனுசு ராசியில் நிறைய கிரகங்களுக்குமே வாழ்க்கையில எப்படியாவது நீங்க திரு கொண்டு போயிருவீங்க வாழ்க்கையை, உங்களோட செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிற தைரியமா சொல்லலாம். இங்க சனியெல்லாம் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, nineteen eighty nine nineteen ninety ரொம்ப சொல்லலாம். இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கறத நிச்சயமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு யோகமான ராசியும் கூட இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ராசி. ராசிக்கு நாதன் எட்டாம் இடத்துக்கு போகவே கூடாதுங்க. என்னைக்கெல்லாம் போறாரோ அன்னைக்கெல்லாம் நமக்கு ஹோப் இழந்தது, நம்ம பின்னாடி யாருமே இல்லை அப்படிங்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே குறைஞ்சிரும். இந்த அதிசார குரு பயிற்சி தான், அதனால பரவாயில்ல அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ராசிநாதன் எட்டுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எப்படி இருக்கும் அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு சூழ்நிலை. ஆறுல எப்படி இருந்தாரு அதே மாதிரி எட்டுக்கு போனா நமக்கு பின்னாடி யாருமே இல்லைங்கிற ஆதரவு ஸ்தானம் வந்து இழந்துரும். இப்போ ஹோப் இல்லாம தைரியம் இல்லாம எதுக்கு எடுத்தாலும் அழுகக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடும். இன்னைக்கும் இருக்கட்டுங்க, கவலையில தான் கஷ்டத்துல தான் இருக்கீங்க. ஆனா குரு பாக்குற ராசியை பரவாயில்ல ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஹோப் பத்து நிமிஷம் இருந்தாலுமே இருபது நிமிஷம் அதிகமான பாசிட்டிவிட்டி அதிகமா இருக்கும். அந்த மாதிரி எண்ணங்கள் மாற்றி மாற்றி செயல்பட்டுட்டே இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் அதிசார குரு பயிற்சியாக மறுபடியும் குரு வக்ரமாகி உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கே வர ரொம்ப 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 நல்ல காலம். ராசியை பார்க்குற ராசியிலே பாருங்க, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் நாலு கிரகங்கள் இந்த வருஷம் பார்க்கும்போது இந்த வருஷம் உங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசுக்கு தான் எழுதி வச்சுக்கோங்க. யார் முன்னேறினாலும் முன்னேறிட்டாலும் நீங்க முன்னேற போறீங்க. ராசிக்கு மூணுல ராகு, ராசிக்கு நாலுல சனீஸ்வர பகவான் வக்ரம், ராசிக்கு ஆறுல பாருங்க சந்திரன் பயணிக்கும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரோகிணி நட்சத்திரத்துல மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை பிறந்திருக்கு. ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல கேது இருந்துட்டு போறார். ராசியிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே பாசிட்டிவ். பிப்ரவரி மாசம் கல்யாணம் நடக்க போகுது உங்களுக்கு. ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது திருமணத்துக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். முதல் திருமணம் ரொம்பவே கஷ்டப்பட்டு போராடி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப தாமதமாகுது. தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் கிட்ட எல்லாம் கடந்துருச்சு. இனிமே அதுவும் பாருங்க, நீங்க தனுசு ராசி தனுசு லக்னமா இருந்து சனீஸ்வர பகவான் அங்கிருந்து புதன் ஏழுல இருந்ததுன்னா திருமணம் அப்படிங்கிறது எதுக்காக நிக்குதுன்னே தெரியாம ஒரு கேள்விகள் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு அடுத்த ஸ்டெப்பே போக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி. அது எல்லாமே இனி வர மாறப்போகுது. சூரியன் ஒன்பதாம் இடத்துல உங்க அப்பா உங்களை தேடி வரப்போறாரு. இத்தனை நாளா நான் உன்னை புரிஞ்சுக்கல, பரவாயில்ல, இது நம்ம புள்ளதான், நம்ம பையன்தான். ஆனா நீங்க ஏத்துக்குவீங்களா? ராசிநாதன் ஏழுல நீங்க எல்லாரும் எனக்கு தெரியும் என்னை பத்தி, நான் வாழ்க்கையில நானே ஜெயிச்சு முன்னுக்கு வந்துடுறேன் அப்படின்னு தனியா அவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய காலம்.
உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லை, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு எல்லா ஒரு சுச்சுவேஷன்லேயும் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சார காலமாக இருக்கும். இன்னைக்கு பாருங்க, புதன் புதனும் குருவும் பரிவர்த்தனை. இந்த இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை அதிகமாக வேலை செய்ய போகுது. இப்போ எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவ் டிக் போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்கு தான் ஃபர்ஸ்ட். பன்னெண்டு ராசியில் நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க வாழ்க்கையில். குரு வக்ரமாய் ராசி பார்க்குறாரு. எப்படியாவது பொருளாதாரத்தில் மீட்டெடுத்துடணும் இந்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்துல ஓடுது. கடன் நினச்சி வருத்தப்படுவீங்க, கவலைப்படுவீங்க. அதுக்கு உண்டான பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால அந்த கவலை கடனை மறந்துட்டு அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்க போறீங்க. இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்கணும். இந்த வருஷம் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வீடு கண்டிப்பாக வாங்கிடணும் அப்படின்னு எண்ணங்கள் இருக்கிற அனைவருக்குமே இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ண போகுது. சூரியன் இருக்கு, தைரியமாக அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எஃபர்ட்ஸ் போடுவீங்க, ஜெயிப்பீங்க. கோயிலில் இருக்கேன், கோயில் பதவியில் இருக்கேன், கோயில் சார்ந்த விஷயத்துல இருக்கேன், அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பேரும் புகழும் கிடைக்குமா? அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், சொந்த பந்தங்களுக்கு நிறைய சண்டை சச்சரவுகள் ஏற்படுது, யாருமே புரிஞ்சுக்கல, தொழில் நஷ்டம், இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் பாசிட்டிவான பதில் சொல்லக்கூடிய காலம் வந்துருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்திற்கு. திருப்பி பதில் சொல்லி அவங்க பிரச்சனை எல்லாத்தையுமே முடிக்கக்கூடிய காலமாக, ஒரு உன்னதமான காலமாக இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சாரங்கிற பலன்கள் தான். இது அப்படியே பிறந்த கால ஜாதகத்தில் போய் பொருத்தி பார்க்கக்கூடாது. இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனி மனித ஜாதகத்தை பார்க்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.